வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து ஒரு வித்தியாசமான முறையில் மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து அந்துவலை அப்படின்னு அங்கே சொல்லுவாங்க. ஒரு பெரிய ஒரு மூங்கில் கம்பை வந்து வளைச்சி அதை வந்து ஆற்றுல இறக்கி சூப்பராக மீன் பிடிக்கிறாங்க. அந்த வீடியோ தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த மீனை எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ அண்ணன் தூக்கிட்டு வர்றது வந்து அந்த மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற வலையும் அந்த மூங்கிலும் தான் தூக்கிட்டு வர்றாங்க. இந்த வலை மூங்கில் வந்து ரொம்பவே வெயிட்டாக இருந்துச்சு. நான் ஒரு தடவை தூக்கி பார்த்தேன், ரொம்பவே வெயிட்டாக இருந்துச்சு. அந்த மூங்கில் வலையை எடுத்துகிட்டு வந்துட்டு ஆற்று ஓரமாக அந்த மூங்கிலை சொருவி அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ இப்படி அந்த வலையை வந்து தண்ணியில் தள்ளி விட்டதுக்கு பிறகு வலை கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷமே தேவையில்லை, 2 நிமிஷம் 3 நிமிஷம் இந்த மாதிரி வந்து அதை தண்ணியில் வச்சு அந்த சைடு இந்த சைடு இருந்தும் இந்த சைடு இருந்தும் உடியாடுற மீன் அந்த இடத்துல வந்து நின்னதுக்கப்புறம் நின்றுச்சா இதை மாதிரி இழுத்து இழுத்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இழுத்து பார்க்கும்போது வலையில் மீன் இருந்துச்சு அப்படின்னா அந்த மீனை எடுத்து இது போட்டு இப்போ அப்படியே நம்ம வலையில் போட்டுட்டு மறுபடியும் மீன் பிடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த வலையில் வந்து நாங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ பெரிய மீனை பிடிச்சிருப்பீங்க அப்படின்னு கேட்டோம். நாங்கள் வர்றதுக்கு மொதல் நாள் வந்து 12 கிலோ, ஒரே ஒரு மீன் 12 கிலோ இருந்துச்சாங்க. அந்த மீன் வந்து சே நம்மளால் வீடியோ எடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாயிடுச்சு. இன்றைக்கி வந்து மீனே கிடைக்கல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே அந்த திலேப்பியா மீன், சிலேபி மீனுன்னு சொல்லுவோம், அந்த சிலேபி மீன் வந்து கிடச்சிச்சு. சரி பரவாயில்லண்ணா, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நாளைக்கு மீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இந்த வீடியோவை எடுத்துகிட்டு வந்தோம். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் நீங்களும் கமெண்டில் சொல்லிவிடுங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு தான் மறுபடியும் நாங்கள் இந்த மாதிரி வீடியோலாம் தேடி தேடி கண்டிப்பாக வித்தியாசமாக இப்போ வந்து அந்த இதில் வந்து மீன் கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் இந்த மீன் கிடைக்கும். இந்த மீனை எடுத்து எப்படி போட்டு என்ன மீன் அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள்.
அதுக்காக
எடுங்க எடுங்க.
அங்கே பையன் கிடக்கு.
அந்த மீனை நாங்கள் கையில் பிடிச்சி எடுத்து கையில் எடுக்கிறோம். ஆனால் எடுக்கும் போதே அந்த மீன் வந்து துடிச்சு துடிச்சு கீழே விழுவுது. அந்த அளவுக்கு ரொம்பவே ஸ்பீடாக இருக்குது அந்த மீன். இப்போ பாருங்கள், தெளிவாக காமிக்கிறோம். இதுதான் வந்து அந்த சிலேபி மீன். இங்கிலீஷில் வந்து திலேப்பியா ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க.
கையில் நிற்க மாட்டேது.
பின்னி பிடிக்கணும் இப்படி.
இந்த திலேப்பியா ஃபிஷ்ஷு இது வந்து நன்னீர் வகை மீன். இது வந்து உப்பு தண்ணிலையும் வாழும், நல்ல தண்ணிலையும் இருக்கும். இந்த நல்ல தண்ணியில் இருக்கிற மீன் யார் யாரெல்லாம் மீன் கிராமத்தில் உள்ளவங்க இந்த மீனை பிடிச்சிருக்கீங்க, சாப்பிட்டு பார்த்துருக்கீங்கிறத இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இங்கெல்லாம் சவுண்டு கேட்குது. ம். மயில்.
இந்த மீன் நீங்கள் பிடிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த மயில் தண்ணி.
ஏன்னா இந்த மீனை வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க, எல்லாருமே வாங்கியும் சாப்பிட்ருப்பீங்க. அதிகமாக கிராமத்தில் வந்து இந்த மீன் வந்து நிறையவே கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல வச்சு மீன் பிடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல மீன் கிடைக்கல அப்படின்னா அதை மறுபடியும் அந்த இதை அப்படியே செட்டாக தூக்கிக்கிட்டு மறுபடியும் வேறு இடத்துக்கு போய் அதே மாதிரியே எப்படி வச்சு ஃபிட் பண்ணாங்களோ அதே மாதிரியே ஃபிட் பண்ணி இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக மீன் பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க அண்ணன்.
ஆ, வாங்க வாங்க.
ஆனால் நாங்கள் போன அன்னைக்கு வந்து 9 மணி, காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி வரையும் மீனை பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க.
பழக்கமே இல்லை, தண்ணி ஊற்றினா
ம்.
குளத்தா இருந்தா வேணா.
தூங்க தூங்க மீன் என்னமே இருக்கும்.
அப்படியே நீங்களே கையில் காமிங்கண்ணா. ஆ, ஓகே ஓகே, போடு.
தீ போடு, தீ போடு.
அதான் இதை பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டப்பட்டேன்.
அழுத்தி பிடிக்கிறேன், நானே பிடிச்சிருப்பேன். இப்போ துடிக்குதா?
கையில் இருக்கும்போது எப்படி துடிக்கக்கூடாதான் அழுத்தி பிடிக்கும். துடிச்சாதான் நம்ம கையை விட்டு ஓடிடும்.
மீன் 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 மீனை கட்டு, மீனை கட்டு. இரு. அப்படியே மீனோட மண்டை தெரில. Okay okay.
இது என்ன 150 ரூபாய்க்குமா?
இப்போ இன்றைக்கி அண்ணா வந்தது வேஸ்ட்டா?
வேஸ்ட்டுனா 150 ரூபாய்க்கு.
வேஸ்ட்டுன்னு இல்லை, எல்லாம் ஒரு இதாக
இப்போ 150 ரூபா சம்பாரிச்சாங்க.
ஒன்றுமே இல்லாமலாம் போயிருக்கீங்களாண்ணா?
ஒன்றுமே இல்லாமல் இருக்கும் சமயத்தில்.
ஆ
அந்த நேரத்தில் ரொம்ப கடுப்பாகும். அதாவது இதுக்காகன்னு கிடையாது, இது ஒரு எக்ஸசைஸ் மாதிரியே காலையிலேயே நமக்கு இது தொட்டால் தான் நமக்கு காலையில் ஒரு
ஆ ஆ ஆ. ஆமாம் ஆமாம், வேலை பார்க்குறவங்க பார்க்காம இருந்தாலே சரியாக வரும்.
இது இல்லாமல் இதை முடிச்சுட்டு வேறு என்ன ஒர்க் இருக்குது? வரப்புக்கு போயிடுவீங்களா?
வேறு வரப்பு போயிடுவான். போய் அதோட மாடு பார்த்து கட்டிக்கிட்டு அந்த வயலில் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும்.
வயல் உங்களுக்கு சொந்தமாக இருக்குது.
ஆ இருக்குது.
ம்.
டைட்டாக தான் பிடிக்க வேண்டியதாக இருக்குது. சிலேப்பி
இன்னைக்கு கிடைச்சது இவ்வளோதான்.
நீங்கள் வச்சது எவ்வளோ தான்? ஒரு 200 ரூபா விற்கும்.
அப்படியே அண்ணனும் வந்து மீன் கிடைக்கல அப்படின்னுங்கிற ஒரு வருத்தத்தோட 9 மணி ஆயிடுச்சு தம்பி, போகலாம் போய் சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனும் கிளம்பிட்டாங்க.
ம், அவ்வளோதாண்ணா. நீங்கள் கிளம்புங்க.
இந்த மாதிரி மீன் பிடிச்சதை யார் யாரெல்லாம் கிராமத்தில் பார்த்துருக்கீங்க அப்படின்னுங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகை மீனவன் டீம்.
வலை மாட்டிக்கிச்சு.
கண்டிப்பாக அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.